அனைவருக்கும் வணக்கம். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் பல. வாங்க இன்றைக்கி பாஸ்தா செய்யலாம். மக்ரோனின்னு சொல்லுவாங்க, பாஸ்தான்னு சொல்லலாம், செய்யலாம். அதுக்கு தண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதித்ததும் பாஸ்தாவை போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு சைடு இதை வெந்துக்கிட்டே இருக்கட்டும். தோசைக்கல் வச்சுக்கலாம். தக்காளி பாஸ்தா தான் செய்ய போகிறோம். எண்ணெய் விட்டுக்கலாம். நீங்கள் கடாய் வச்சுருந்தீங்கன்னா கூட அதுலேயும் வச்சு நம்ம சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு விட்டாச்சு. விட்டுட்டு இது மாதிரி தக்காளியை கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் உள்ளே நம்மளுக்கு பூச்சி எதுனா இருக்கான்றது தெரியும். எடுத்து எல்லா தக்காளி இதில் வச்சு நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். இது கூடவே காரத்துக்கு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு சைடு நல்லா சூடானதும் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். தக்காளி ரெண்டு சைடு நல்லா சுட்டு எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். ஒரு வானல் வச்சு எண்ணெய் விட்டுக்கலாம். பொடியாக நறுக்கின பூண்டு, பொடியாக நறுக்கின வெங்காயம் ரெண்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவு கண்ணாடி பதம் வந்ததும் கோஸு குடமிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். நீங்கள் காய் இல்லாமல் கூட செய்யலாம். இதையும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு காய் நல்லா வதக்கி விட்டாச்சு. வேக வச்சு தண்ணி வடிகட்டி வச்சுருக்க பாஸ்தாவை இதில் சேர்த்துக்கலாம். பாஸ்தாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். இல்லைன்னா உப்பு வேணும்னா இப்பயே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதில் என்ன பட்டர் சேர்த்து செஞ்சிங்கன்னா இன்னும் நல்லா சுவையாக இருக்கும். இந்த பாஸ்தா சூப்பரான சுவையான தக்காளி பாஸ்தா ரெடி ஆகிடுச்சு. இதை மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கிராமத்து தோழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி.